முருகாசரணம். சித்தம் தெளிவோம். இன்றைய மருத்துவம் நோயாளிகளுக்கு சில பரிசோதனைகளை பரிந்துரை செய்து அவற்றின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு சிகிச்சை அளிக்கிறது. பெருவாரியான நோயாளிகளின் பரிசோதனை முடிவுகள் நார்மல் என்று சொல்லப்பட்டாலும் நோயாளிகள் நார்மலாகவா இருக்கிறார்கள்? இல்லவே இல்லை. நோயின் தொடர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டேதான் செல்கிறது. பரிசோதனை முடிவுகளுக்கும் நோயாளியின் உடல் நிலைக்கும் உள்ள முரண்பாட்டை உணர்வதற்கு பதிலாக என்ன நோய் என்று கண்டறிய முடியாத நிலையில் ஏதோ சில மருந்து மாத்திரைகளுடன் வாழ்நாட்களை கழிக்க வேண்டியுள்ளது. பரிசோதனை முடிவுகள் நார்மல் என்றால் நோயாளி நலமுடன் தானே இருக்க வேண்டும். ஏன் இந்த முரண்பாடு? நோயை கண்டறிந்து விட்டோம் என்று சொல்லும் நிலையிலும் டயபெட்டிஸ், சுகர், இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர், ஹைப்பர் டென்ஷன், மூட்டுவலி, தலைவலி, தைராய்டு, ஆண்மை குறைபாடு போன்ற எண்ணற்ற நோய்களுக்கு வாழும் வரை மருந்து மாத்திரைகள் உண்ண வேண்டும் என்று பரிந்துரை செய்வது ஏன்? தொடர்ந்து உட்கொள்ளும் மருந்து மாத்திரைகளால் ஏற்படும் பக்க விளைவுகளால் சரியாக இயங்க மறுக்கும் வயிறு, பெருங்குடல், சிறுகுடல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் போன்ற உறுப்புகளை சீரமைப்பது எப்படி? விண்ணை முட்டும் விஞ்ஞான வளர்ச்சியுடன் ஃபைவ் ஸ்டார் ஓட்டல்களின் வசதிகளுடன் பெருகிக் கொண்டிருக்கும் அனைத்து மருத்துவமனைகளிலும் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறதே ஏன்? ஒரு நாட்டை இன்னொரு நாடு கைப்பற்ற துணியும் போது பாதிக்கப்படும் நாடு தன் நாட்டு மக்களை ஊக்கப்படுத்தி போர் வாயிலுக்கு அழைத்து சென்று போரிட வைக்காமல் வேறு நாட்டு படைகளை தனக்கு உதவியாக தன் நாட்டிலேயே தங்க வைத்தால் என்ன நடக்கும்? அண்ட வந்தவன் அந்த நாட்டையே அபகரித்து உரிமை கொண்டாடுவான் என்பது எவ்வளவு தூரம் உண்மையோ அதுபோலத்தான் நம் உடலில் ஏற்பட்ட நோயை நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டே அகற்ற வேண்டுமே ஒழிய அந்நிய நாட்டை கூப்பிடுவதைப் போல செயற்கை நோய் எதிர்ப்பு மருந்துகளை உட்கொண்டோமே ஆனால் அம்மருந்துகள் நம் உடலின் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்திகளை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் அம்மருந்துகளின் கட்டுப்பாட்டில் நம் உடலை இயக்க ஆரம்பித்துவிடும். நோயின் பாதிப்புக்காக மருந்துகள் சாப்பிட போய் அதன் பக்க விளைவுகளால் வேறு வேறு உபாதைகள் உருவாகி நிறைய மருந்துகளை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். பிறகு உணவு இல்லாவிடினும் மருந்துகள் சாப்பிட்டால்தான் உயிர் வாழ முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். கருவறையில் வளரும் குழந்தைக்கு அதன் கண்களுக்கு தனியாகவும் காது, மூக்கு, வாய் மற்றும் ஏனைய உறுப்புகளின் வளர்ச்சிக்கு தாய் தனித்தனியாய் உணவுகளை உட்கொள்வதில்லை.
தாய் எதை உட்கொண்டாலும் அதில் குழந்தையின் எந்த உறுப்புக்கு என்ன சக்தி தேவையோ அதை தாய் உடலின் செல்களே பிரித்தெடுத்து குழந்தைக்கு உயிர், உடல், உருவம் கொடுத்து விடுகிறது. இதே போல்தான் நம் உடலில் ஏற்படும் எல்லா நோய்களையும் குணமாக்கும் ஆற்றல் நம் உடலின் செல்களுக்கு உண்டு என்று எத்தனை பேர் உணர்ந்து உணர்ந்து விடுவீர்கள்? பின் எதற்காக மரணம் மட்டும் மருந்துகளோடு பயணம்? இந்த அவல நிலைக்கு காரணம் நம் உடலில் பஞ்ச மூலகம் சமன் இல்லாமையால் உயிர் சக்தி, நோய் எதிர்ப்பு சக்திகள் குறைந்து நம் உடல் செல்கள் அதன் தன் வேலைகளை சரிவர செய்ய முடியாமல் போனதே. நம் உடல் செல்கள் அதன் தன் வேலைகளை சரிவர செய்ய முடியாமல் போனதே. மாற்று கருத்தே இல்லாமல் நிச்சயமாக சொல்கிறேன், நம் உடலில் பஞ்ச மூலகங்களை சமன் செய்து உள் உறுப்புகளை சரிவர இயங்க வைத்து உயிர் சக்தியை, நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டிவிட்டாலே போதும், எந்த நோயும் வராது. வந்த நோய்களும் அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, பக்க விளைவுகள் இல்லாமல் பறந்துவிடும். இது வலுக்கட்டாயமாக திணிக்கப்படும் நம்பிக்கை அல்ல. இது வலுக்கட்டாயமாக திணிக்கப்படும் நம்பிக்கை அல்ல. நம் உடலின் செல்கள் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு நமக்கு நோய்கள் வராமல் தடுத்து நம்மை பாதுகாக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. நம் உடலின் செல்கள் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு நமக்கு நோய்கள் வராமல் தடுத்து நம்மை பாதுகாக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. முதலில் இது சாதாரணமாக தோன்றினாலும் நிச்சயமாக இது அனைத்து மருத்துவ முறைகளையும் மிஞ்சிய மருத்துவமாகத்தான் இருக்கும். முதலில் இது சாதாரணமாக தோன்றினாலும் நிச்சயமாக இது அனைத்து மருத்துவ முறைகளையும் மிஞ்சிய மருத்துவமாகத்தான் இருக்கும். நாம் உண்ணும் உணவு காற்றுடன் கலந்து இரத்த ஓட்டத்தில் ஊட்ட சக்தியாக சுற்றி நம் தோலின் மூலம் கிடைக்கும் மின்காந்த சக்தி மூலம் உயிர் சக்தியாக, நோய் எதிர்ப்பு சக்தியாக மாறுகிறது. இதை சரி செய்தாலே போதும், ஒவ்வொரு வியாதிக்கும் தனித்தனியே மருந்து எடுத்துக்கொள்ள தேவையில்லை. உள்ளுறுப்புகளில் உறையும் அனைத்து நோய்களையும் நம் உடல் செல்களே சரி செய்துவிடும். சுருக்கமாக சொல்லணும்னா உயிர் சக்தியின் சமநிலை பாதிப்பே நோய். இதை உணராமல் அளிக்கப்படும் சிகிச்சைகள் தான் நமக்கு ஏற்படும் அனைத்து உடல் உபாதைகளுக்கும் துவக்கமாக இருக்கிறது. எந்த நோய் பேரை சொன்னாலும் அதற்கு ஏதோ ஒரு உறுப்பின் செயல்பாட்டை காரணமாக சொல்லிவிடுகிறார்கள்.
உதாரணமாக ஆஸ்துமா என்றால் நுரையீரல் பாதித்திருக்கிறது என்றும், சர்க்கரை நோய் என்றால் கணையம் பாதித்திருக்கிறது என்றும், யூரின் போவதில் சிரமம் என்றால் சிறுநீரகம் பாதித்திருக்கிறது என்றும் சொல்லிவிடுகிறார்கள். எத்தனை கார காரணங்கள் சொல்லிக்கொண்டே போனாலும் நம் உடலை தாக்கும் அனைத்து வகையான நோய்களுக்கும் மூல காரணம் ஒன்றே ஒன்றுதான். அது நம் உடல் உயிர் சக்தியில் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டான சமநிலை பாதிப்பே. இந்த ஒன்னே ஒன்றை சரி செய்துவிட்டால் போதும், மருந்து மாத்திரைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இதுதாங்க ராஜ வைத்தியம். சிறிய பெரிய அனைத்து நோய்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். முதலில் அனைத்து விதமான நோய்களுக்கும் காரணமே கழிவுகளின் தேக்கம்தான். இந்த திட திரவ வாயு கழிவுகளை ஒரு மண்டலம் நீக்கினாலே பாதி ஆரோக்கியத்துக்குள் வந்துவிடலாம். பதிவை வலைத்தளங்களில் பரப்பும் போதெல்லாம் மக்களின் விழிப்பற்ற நிலையை நினைத்து நல்லவைகளை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள மாட்டார்களா என்ற முடிவுக்கு வந்தபோதெல்லாம் இவர்கள் பசி மயக்கத்தால் உறங்குகின்றனர் என்றும் உண்ட மயக்கத்தால் உறங்கவில்லை, இவர்களை எழுப்பினால் எல்லாவற்றையுமே ஆவலுடன் உண்டு விடுவார்கள் என்று தோன்றியது. கோடிக்கணக்கான மக்களை எழுப்பியாகிவிட்டது. அவரவர் முடிந்தவரை உண்ணலாம். நோயில்லா சமுதாயத்தை உருவாக்க நினைப்போரிடம் மட்டும் இப்பதிவினை ஷேர் செய்யுங்கள். நமது அடுத்த தலைமுறைகளுக்காவது புண்ணியம் சேர்ப்போம். தமிழ்நாட்டின் இன்றைய நிலை எழுபத்தி நாலு சதவீத பேர் நிரந்தர நோயாளிகள். இதில் நாம் இடம் முடிக்கும் முன் உடலின் திட திரவ வாயு கழிவுகளை நீக்கி ஆரோக்கியத்துக்குள் திரும்புவோம். அவசியத்துக்காக செலவழிப்பதில் தவறில்லை என்று புரிந்து கொண்டவர்கள் மட்டும் ஆரோக்கியத்துக்குள் வரலாம். நன்றிகள் கோடி.